என்ன கணக்கு? இன்னும் ரெண்டு பேர்த்தையுமே காணுமே, டைம் ஆச்சே.
ஓ, பெரியவன் வந்துட்டான் எஜமா.
ஐயா, நான் போயிட்டு வந்துட்டேங்க ஐயா.
அப்படியா தம்பி? எப்படிப்பா நீ இவ்வளோ சீக்கிரத்தில் போயிட்டு வந்த?
ஐயா, மொத்தம் 6 மணி நேரம் டைம் இருந்துச்சுங்க ஐயா. நான் போகிறதுக்கு 3 மணி நேரம், வரத்துக்கு 3 மணி நேரம், காலத்தை திட்டமிட்டு பயன்படுத்துறேங்க ஐயா.
பரவாயில்லப்பா, நீ திட்டமிட்டதால ஜெயிச்சிட்டப்பா. என் நிலம் பூரா உனக்கு தான்ப்பா.
சரிங்கய்யா.
ஆமா சிவா, இன்னும் சின்னவனை காணுமே.
அதோ அங்க ஓடி வரான் பாருங்க.
ஏ, போடா, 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 போடா. சொத்தா வேணும் உனக்கு சொத்து? தம்பி, சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு. ஒன்னனும் நான் கொடுத்த காலத்தை திட்டமிட்டு பயன்படுத்தியிருக்கிறான்பா. 6 மணி நேரம் டைம் கொடுத்தேன். 3 மணி நேரம் போகிறதுக்கும் 3 மணி நேரம் வரத்துக்கும் பயன்படுத்தியிருக்கிறான்பா. ஒன்றை திட்டமிட்டதால ஜெயிச்சிட்டான்பா. அவனுக்கு தான்பா நிலம்.
அப்ப எனக்கு நிலம் இல்லையா?
இல்லைப்பா, ஒன்றை ஜெயிச்சதுனால ஒன்னனுக்கு தான் நிலம்.
சார், எங்கள் அண்ணன் திட்டமிட்டு ஜெயிச்சிட்டான். நாமளும் திட்டமிட்டு இருந்தால் ஜெயிச்சிருக்கலாம். இனிமேட்டு வாழ்க்கையில் திட்டமிட்டு ஜெயிக்கிற வழி பார்க்கணும்.